அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 841வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். புல்லறிவாண்மை என்றால் பேதமை என்ற அதிகாரத்திற்கு அடுத்த அதிகாரம். சரி, புல்லறிவாண்மை என்றால் என்ன? பேதமைனா முழுதும் அறிவில்லாமல் இருத்தல். புல்லறிவாண்மைனா சிற்றறிவு, கொஞ்சம் அறிவு இருக்கிறது. இந்த அறிவே இல்லாமல் தான் கூட பரவாயில்லைங்க, இந்த கொஞ்சம் அறிவு இருக்கிறான் பாருங்க, சிற்றறிவு. இந்த சிற்றறிவு உடையவர்கள் என்னன்னா தங்களை பேரறிவு உடையவர்களாக நினைத்துக் கொள்வார்கள். அதான் ஆண்மை, ஆளும் தன்மை. புல்லறிவாண்மை என்றால் தங்களிடம் உள்ள சிற்றறிவையே பேரறிவாக கொள்ளுகின்ற தன்மை, அதுதான் புல்லறிவாண்மைன்னு சொல்றார். இது எவ்வளவு மோசமானதுன்றதை வள்ளுவர் 10 குறள்ல சொல்றார். அதுல இந்த அதிகாரத்தினுடைய முதலாவது குறள் 841வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. என்ன பொருள்னா, அறிவின்மை, அறிவு இல்லாமல் இருத்தல் தான் இன்மையுள் இன்மை. இன்மை என்றால் வறுமை. வறுமையிலெல்லாம் மிகப்பெரிய வறுமை எது என்று சொன்னால் அறிவில்லாமல் இருத்தல் தான். ஏன்னா அறிவு இருந்தால் எப்படியும் வாழ்ந்து கொள்ளலாம், ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளலாம். அறிவே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அறிவுள்ளவன் தன்னுடைய அறிவினை கொண்டு தனக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை வைத்துக் கொண்டு அறிவினால் முன்னேற முடியும், ஏதோ ஒரு தொழில் செய்து பிழைக்க முடியும், வாழ முடியும். ஆனால் அறிவில்லை என்றால் எதுவுமே செய்ய முடியாது. அதனால்தான் வறுமையிலெல்லாம் மிகப்பெரிய வறுமை எது என்றால் அறிவில்லாமல் இருத்தல். சரி, இவருக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, பணம் இல்லை, நகை இல்லை, சொத்து இல்லை, நிலம் இல்லை எல்லாம் சொல்றான்னு வச்சுங்க. அதை இந்த உலகம் பெரிய வறுமையா கருதாது, அதை சம்பாதிச்சுக்கலாம். அதெல்லாம் பொருள் தேடிக்கொள்ள முடியும் என்ற அறிவு இருந்தால். அதையெல்லாம் இந்த உலகம் என்றால் அறிவுடையவர்கள். ஏன்னா உயர்ந்தோ உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னா, உலகம் என்றால் அறிவுடையவர்கள் ஆகுவேறாக உலகத்தில் உள்ள அறிவுடையவர்களை குறிக்கின்றது. உலகம் என்பது உலகத்தில் உள்ள அறிவுடையவர்களை குறிக்கின்றது. எனவே உலகத்தில் உள்ள அறிவுடையவர்கள் மற்ற வறுமையெல்லாம் வறுமையாக கொள்ள மாட்டார்கள். எப்படிங்க? அறிவின்மை இன்மையுள் இன்மை, இன்மையுள் இன்மை அறிவின்மை. இன்மை என்றால் வறுமை. வறுமையிலெல்லாம் மிகப்பெரிய வறுமை எது என்றால் அறிவில்லாமல் இருக்கக்கூடியதுதான் வறுமை என்றார். அறிவுதான் செல்வம், அறிவு இல்லைன்னா வறுமை. பெரிதின்மை, வீடு இல்லை, நிலமில்லை, பணமில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதெல்லாம் வறுமை தானே. அப்போ பிரிதின்மை, மற்ற செல்வங்கள் இல்லாமல் வறுமையாக இருப்பதெல்லாம் இன்மையா வறுமையாக வையாது உலகு. இந்த உலகம் அதை ஒரு வறுமையாக கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையான வறுமை எது என்றால் அறிவில்லாமல் இருப்பதுதான். வறுமையிலெல்லாம் மிகப்பெரிய வறுமை அறிவில்லாமல் இருத்தல். மற்ற வறுமைகளை வறுமையாக அறிவுள்ளவர்கள் கொள்ள மாட்டார்கள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இன்மையுள் இன்மை அறிவின்மை பிறிதின்மை இன்மையா வையாதுலகு. இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The want of wisdom is the greatest of all wants, but that of wealth the world will not regard as such. அன்பான தேவதை தொலைக்காட்சியினர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.